ஆனா எப்பொழுதுமே விஞ்ஞானத்துக்கும் மெய்ஞானத்துக்கும் ஒரு போட்டி வந்து மனித ரீதியா நடந்துட்டு இருக்கும். ஆனா அந்த ரெண்டு சக்தியும் வீழ்ந்ததே இல்லை இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டே தான். அது எந்த ஒரு ஐயப்பாடும். இந்த பூலோகத்தில் சடைமுடி தரித்து மரத்தடியிலே உட்கார்ந்து பிச்சைக்காரனை போல காட்சி வைத்துக் கொண்டிருந்த ஒவ்வொரு ரிஷிகளும் ஆகாயத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களையும் விண்மீன்களையும் ஆராய்ந்து பார்த்து இந்தந்த கிரகம் இந்த வடிவத்தில் இருக்கு, இந்த சந்திரனுக்கு இப்படி ஒரு கிரகம் வந்து மூழ்கிற பொழுது அதுக்கு பேரு கிரகணம் என்றும், இப்படி ஒவ்வொரு நிகழ்வுகளையும் நமது உலகத்தின் வானூரில் இருக்கக்கூடிய கிரகங்களை பூமியில இருந்து கொண்டு ஞானத்தால் பார்த்து எழுதியதை இன்று விஞ்ஞானத்தில் நுண்ணோக்கி கருவிகள் மூலமாகவும் வான ஊர்தியினுடைய மூலமாகவும் பார்த்து நமக்கு காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் வான ஊர்தி கண்டுபிடிப்பதற்கு முன்பும் நுண்ணோக்கி வருவதற்கு முன்பும் மரத்தடியில் பிச்சைக்காரனை போல உட்கார்ந்து கொண்டே வான வீதியிலே என்ன நடக்கு என்று பார்த்தது யாரென்றால் நமது மகாமுனிவர்களும் சித்தர்களும் யோகியர்களும் தான். ஆனால் அவர்கள் பார்த்து சொன்னதை இந்த எந்த விஞ்ஞானி எனக்கு பொய் என்று சொல்லவில்லை. ஆகையினால் தான் சொல்லுகிறேன், விஞ்ஞானமும் மெய்ஞானமும் வளர்ந்து கொண்டே இருக்கிறது, வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த பூமியில் அது ஒரு பொழுதும் அழிவதில்லை. மெய்ஞானத்தால் கண்டறிந்த ஒவ்வொரு பேர் ஆற்றலையும் ஒவ்வொரு ஆதாரங்களையும் விஞ்ஞானம் நமக்கு நிரூபித்துக் கொண்டே இருக்கின்றன. இதுதான் உண்மை. அதனால விஞ்ஞானத்துக்கு உள்ளேயும் உண்மைகள் உண்டு, மெய்ஞானத்துக்கு உண்டு. ஆனால் விஞ்ஞானத்தை பெரிதாக கருதி மெய்ஞானத்தை சரியாக உணராத சில நண்பர்கள் கடவுள் என்ற ஒரு சக்தி இந்த உலகில் கிடையாது, கடவுள் என்ற ஒரு சக்தி இந்த உலகில் கிடையாது, இருட்டுக்கு பயந்து எதை எதையெல்லாமோ கும்பிட்டு அதை கடவுள் என்று கற்பனை செய்து கொண்ட அறிவாளிகள் அல்ல, அறியாமை உடையவர்கள் தான் அதை கடவுள் என்று சொல்லிக் கொண்டு இருக்கிறார்கள் என்று ஒரு சில நண்பர்கள் நமக்கு சில செய்திகளை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். ஆனால் இருட்டுக்கு பயந்துதான் என்று சொன்னால் இருட்டை ஒழிப்பதற்கு ஒளியை தவிர விஞ்ஞானி வேற எதையும் கண்டுபிடித்ததாக அவருக்கு காட்ட முடியுமா? இருளை ஒழிக்க ஒளியை தவிர வேற ஏதேனும் கருவிகள் உண்டென்று யாராலும் நிரூபிக்க முடியுமா? அந்த ஒளி வந்து எந்த விஞ்ஞானியாலும் உருவாக்கப்படவில்லை. அது இந்த உலகில் இருள் எப்படியோ அது ஒரு ஒளியும் உண்மையானது, அதுவும் இயற்கையானது, அதுவும் இயல்பானது. இயற்கையில் நடக்கிற ஒவ்வொரு சுழற்சிகளும் மனிதனுடைய வாழ்க்கையில் ஒரு இயல்பு சார்ந்த ஒரு பேர் ஆற்றலின் மூலமாகத்தான் மனித வாழ்க்கையில் நடந்து கொண்டு இருக்கு என்பதை உணர்ந்தவர்கள் மெய்ஞானி. அப்படி இல்லை என்று சொல்லிக் கொண்டிருந்தவர் அந்த நண்பர். அப்படி கிடையாது, கடவுளுக்கு ஒரு சக்தி இல்லை அப்படின்னு.
அந்த சக்தியை பற்றி அவருக்கு அவர் ஒன்று கிடையாது என்று ஒருவன் சொன்னால் அதை அவன் ஆராய்ந்து பார்த்திருக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த சக்தியின் பக்கம் போயிருக்கணும். அந்த சக்திக்கே உரிய வழிகளை அவன் அனுபவித்து பார்த்திருக்கணும். அப்படி அனுபவித்து பார்த்த பிறகுதான் அப்படி ஒரு ஆற்றல் உண்டுமா கிடையாதா அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த உலகத்துக்கே சொல்லணும். அவர் வழியில போயிட்டு இந்த வழி தவறானது என்று சொன்னால் அதை வந்து நம்மால ஏற்றுக்கொள்ள முடியாது. கண்டிப்பா முடியுமா? முடியாது. அதனால அவருக்கு மெய்ஞானத்தின் பாதையில் வராமல் இருந்து கொண்டு மெய்ஞானத்தில் கடவுள் இல்லை என்று சொன்னால் அது ஏற்றுக்கொள்ளத்தக்கது அல்ல. ஆனா ஒரு கேள்வி கேட்பார்கள், உங்களால் கடவுள் இருக்கிறது உங்களுக்கு மெய்ப்பிக்க முடியுமா, நிரூபிக்க முடியுமா என்று ஒருத்தர் கேட்பார். அந்த கேள்விக்கு என்ன பதில் இருக்கிறது அப்படின்னா, மனிதன் கடவுளை நம்பி தான் செய்யக்கூடிய பிரார்த்தனையின் மூலமாக அனுபவிக்கின்ற பலன்தான் இறைவனின் சக்தி என்பதைத்தான் நாம் வந்து உணர்த்த முடியும். ஏனென்றால் இறைவன் என்பவர் ஒரு தனிப்பட்ட பொருளாக, தனிப்பட்ட கருப்பொருளாக அவர் எதிர்பார்த்து உனக்கு காட்ட முடியுமா என்று அவர் கேட்கிறார். ஆனா நம்முடைய கருத்து என்னவென்றால், எந்த பொருளை கடவுள் என்ற நாமத்திலோ கடவுள் என்ற சிந்தனையிலோ பிரார்த்தனை செய்கிறோமோ, மனதை செலுத்துகிறோமோ, அதன் மூலமாக கிடைக்கிற வெற்றியும் நற்பலனும் தான் இந்த சக்தி கடவுள் என்று நமக்கு உணர்த்தப்பட்டது என்பது உண்மையாகும். அந்த சக்திகளை தாங்கியவர்கள் மகான்கள், சித்தர்கள், யோகியர்கள், ஞானிகள். ஒரே ஒரு விஷயம், அது ரொம்ப தெரிய, ரொம்ப அனுபவபூர்வமான ஒரு விஷயம். சென்னையிலிருந்து என்னுடைய பக்தன் ஒருவர், அந்த பக்தனுடைய மனைவிக்கு உடல்நிலை சரியில்லை. அந்த உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிற பொழுது எல்லா மருத்துவர்களையும் போய் ஆராய்ந்து பார்த்தால் அவளுக்கு உடல்ல எந்த ஒரு பாதகமும் இல்லை என்று பதிவு. எல்லா ரிப்போர்ட்டும் எந்த பாதகமும். ஆனா அந்த அம்மாவால என்ன செய்ய முடியல, எழுந்து நடக்கவில்லை, சாப்பிட முடியவில்லை, பேச முடியவில்லை, படுக்கையிலிருந்து எந்திரிக்கவில்லை. எந்த மருத்துவமும் அவங்களால் உட்படவும் முடியல, மருத்துவத்தால் குணமாகவும் முடியல. அப்படி என்றால் இதை வந்து ஒரு ஞானம் இருந்த மனோதத்துவ நிபுணர் ஒருத்தர் அதுக்கு பதில் கூறினார். நல்லா புரிந்து கொள்ளணும். அந்த பதில் என்னவென்றால், இந்த ஜென்மம் இந்த அம்மாவுடைய ஆழ்மனதுக்குள்ள ஒரு வகையான தாக்கங்கள், எதிர்மறையான உணர்வுகள் பதிவாகியிருக்கு. ஆகையினால் அந்த பய உணர்வுகள் அவங்களுடைய உள்ளமும் உணர்ச்சியும் கலந்து விட்டன. அவர்கள் நோயாளியாக காட்சியளிக்கிறார்கள். ஆகையினால் இது மன ரீதியான ப்ராப்ளம், மன ரீதியான பிரச்சனை. இதுக்கு வேற எந்த மருத்துவமும் சரியாகாது, பிராக்டிக்கலான மருத்துவங்கள் சரியாகாது. ஆகையினால் மருத்துவர்கள் கைவிட்டார்கள் என்று ஒருத்தர் ஒரு பதிலை கொடுத்தார்.
அப்போ மனோதத்துவ நிபுணர்களை அழைத்தார். மனோதத்துவ நிபுணர்களை அழைத்த உடனே அவரை வச்சு பார்க்கிற பொழுது நிறைய அவங்களுடைய கருத்துக்கள், அவங்க ஆழ்மனதில் இருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் எடுத்து சொல்லி அவர்களை புரிய வைத்து பார்த்தார்கள். சுமார் வந்து ஒரு 3 மாத காலங்கள் அவர்களை மனோதத்துவ நிபுணரால் புரிய வைத்து பார்த்தார்கள். ஆனா அவங்களுடைய ஆழ்மனதுக்குள்ள அது வந்து புகுந்து போகவில்லை. ஒரு மனோதத்துவ நிபுணர் ஒருவர் ஒரு ஞானமாய் இருக்கிறார் என்றால் அவர் சொல்லுகிற வார்த்தையை சரியாக கேட்டு சிந்தனையால் உணர்ந்து உள்மனதாகிய ஆழ்மனதுக்கு உள்ளே அது புகுந்து நின்றால்தான் அந்த மனோதத்துவமே பலிக்கும் பலனுள்ளதாக இருக்கும். இது மனோதத்துவத்தினுடைய அடிப்படை. ஆனா மனோதத்துவ நிபுணர்கள் சொல்லக்கூடியதை கூட அவர்களால் செவியில் வாங்க முடியவில்லை. ஆகையினால் அந்த மனோதத்துவ சிகிச்சையும் அந்த அம்மாவுக்கு பலன். அதற்கு பிறகு அவர் இந்த சன்னிதானத்துக்கு என்னை தேடி வந்தார். அப்பொழுது அவருக்கு நான் வணங்குகிற தெய்வத்தின் மூலமாக எனக்கு அசரீரியாக கிடைத்த ஒரு செயலை மட்டும் நான் அவருக்கு ஒரு விடையாக நான் கொடுக்கிற கனியை அந்த அம்மாவுடைய தலைப்பாகத்தை வைத்து நான் சொல்லக்கூடிய திருநாமத்தை ஒவ்வொரு நாளும் 108 முறை நீ சொல்லுவா. 7 நாட்களுக்குள்ள அதிசயமாக ஒரு சக்தியை ஒரு கண் குளிர காண்பாய். அப்பொழுது ஒரு மனைவி எடுத்துடுவான்னு சொன்னார். இப்போ 108 முறை சொன்னா சரியாகும் அப்படின்னு சொன்னா அது ஒரு மூட நம்பிக்கை சொல்றதுக்கு ஒரு கூட்டம் இருக்கு. இது தவறான வழி என்று கூட்டம். ஆனால் இது தவறான வழி என்று சொல்லிக் கொண்டிருந்த உங்கள் அனைவருடைய சிகிச்சைகளுமே பலனின்றி போயிடுது அந்த அம்மாவுக்கு. ஆனா என் மூலமா இருக்கக்கூடிய இந்த ஒரு சிகிச்சை ஜெயிக்கா இல்லையான்னு பாக்குறதுக்காக நான் மனசார பிரார்த்தனை செஞ்சிருக்கேன். என்ன நடந்தது என்றால், அவர் பிரார்த்தனை செஞ்சிருக்கும் பொழுது 7 நாட்கள் நானும் தியானத்திலும் தவத்திலும் இருந்தேன். அப்பொழுது நடந்த சம்பவம் என்னவென்றால், 7வது நாள் ஒரு நிழல் போல ஒரு உருவம் அந்த வீட்டுக்குள் தோன்றி படுத்திருக்கக்கூடிய அந்த அம்மாவுடைய உடலுக்குள்ளே புகுந்து புதிய உணர்வு சக்தி கிடைத்து இறந்து விட்டார். அந்த நிழலை அந்த 108 முறை ஜபித்துக் கொண்டிருந்தவர் கண்களால் பார்த்தார். கண்களால் பார்த்தால் அந்த அம்மா எழுந்தும் ஒரே வார்த்தை, யாரோ என் உடம்புக்குள் வந்து அமுக்கி போனதை நான் பார்த்தேன் என்று சொன்னார்.
இப்பொழுது சர்வ ஆரோக்கியத்தோடும் மன மகிழ்ச்சியோடும் வெளிநாட்டில் குடியிருந்து வருகிறார்கள். இது என்னது? அந்த நிழல் போல ஒரு உருவம் சென்று அந்த நோயில் படுத்திருந்த அந்த பெண்மணியினுடைய சரீரத்துக்குள் புகுந்து புதிய உணர்ச்சியையும் புதிய உயிர் சக்தியையும் கொடுத்ததே, அந்த நிழல் என்பது எது? அப்படி ஒரு நிழல் என்பது இருக்கிறதா இல்லையா? அப்படி இருக்க போய் தான் அந்த சம்பவம் நடந்துச்சு. தியானம் பண்ணி கொண்டிருந்தவர் கண்ணால் பார்த்ததும் நோயிலை படுத்திருந்தவர் உண்மையாக அனுபவித்ததும் கொடுத்த ஒரு மாபெரும் சாட்சி. இப்பொழுது நாம் கேட்கலாம், கடவுளுங்கிற ஒரு சக்தி இல்லை என்று சொன்னால் இந்த நிழல் போல சென்ற சக்திக்கு விளக்கம் என்ன என்பது நம்முடைய கேள்வி. கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய எல்லா பக்தர்களும் இதை சிந்திக்க வேண்டும். யூடியூப் சேனல் மூலமாக உலகம் முழுக்க பார்த்துக் கொண்டிருக்கிற எல்லா அன்பர்களும் நன்முணர்வும் படைத்தவர்களும் அறிவு சார்ந்த பெரியவர்களும் இந்த கேள்விக்கு உங்கள் உள்ளத்துக்குள்ளே விடையை சத்தியமாக தேட வேண்டும். அதற்கு பிறகாவது நமக்கு அப்பாற்பட்ட ஒரு மாபெரும் பேராற்றல் இந்த உலகத்தை இயக்குகிறது என்பதை எல்லோரும் உணர்ந்து புனிதமான வாழ்க்கையை பெற வேண்டும் என்று சொல்லி மாசிலா மனமே ஈசன் கோயிலுக்கு உணர்ந்து வாழ்வோம்.